ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். ஜிடி ஹாலிடேஸ்.
ஆடுகள் பெரும்பாலும் விவசாய நிலங்களிலும் மலைப்பகுதிகளிலும் மேய்ச்சலுக்கு உட்படுத்தி வளர்க்கப்படுவதால் செஞ்சி பகுதியில் உள்ள ஆடுகள் வாங்க தேனி, கம்பம், திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, ஒசூர், ஆம்பூர், வேலூர், சென்னை மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து வரும் வியாபாரிகள் ஆடுகளை போட்டி போட்டுக் கொண்டு வாங்கி செல்வது வழக்கம். இதனால் செஞ்சி பகுதியில் ஆடுகளுக்கு கிராக்கி அதிகம் என கூறப்படுகிறது. இந்நிலையில் வருகின்ற திங்கட்கிழமை அக்டோபர் இருபதாம் தேதி தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட உள்ளதால் இன்று நடைபெற்ற வெள்ளிக்கிழமை வார சந்தைக்கு விவசாயிகள் மற்றும் ஆடுகளை வளர்ப்பவர்களும் அதிக அளவில் ஆடுகளை விற்பனைக்கு கொண்டு கொண்டு வந்திருந்த நிலையில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்த வியாபாரிகள் போட்டி போட்டிக் கொண்டு ஆடுகளை வாங்கி சென்றனர். இன்று அதிகாலை இரண்டு மணி முதல் நடைபெற்று வரும் செஞ்சி ஆட்டு சந்தை வெள்ளாடுகள் ஜோடி பதினெட்டாயிரம் முதல் இருபத்தி ஐந்து ஆயிரம் ஆயிரம் வரை வரையிலும், செம்மறி ஆடுகள் இருபத்தி ஐந்து ஆயிரம் முதல் நாற்பத்தி ஐந்தாயிரம் வரையிலும், குறும்பாடுகள் ஜோடி முப்பதாயிரம் முதல் ஐம்பதாயிரம் வரையிலும் விற்பனை செய்யப்படுகிறது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இன்று அதிகாலை இரண்டு மணிக்கு துவங்கிய செஞ்சி வாரை வார ஆட்டு சந்தை ரூபாய் பத்து கோடி வரை ஆடுகள் விற்பனை அமோகமாக நடைபெற்றதாக தெரிவித்தனர். சுமார் நான்கு மணி நேரத்திலேயே பத்து கோடிகள் வரை பத்து கோடிகள் வரை ஆடுகள் விற்பனை செய்யப்பட்டதால் விவசாயிகளும் ஆடு வளர்ப்பவர்களும் மகிழ்ச்சி அடைந்தனர். செஞ்சி வார சந்தை ஆட்டு சந்தையில் விலை அதிகமாக இருந்தாலும் வழக்கத்தை விட ஆடுகள் விற்பனை அதிக அளவில் நடைபெறுவதால் கடந்த ஆண்டை விட நான்கு கோடி அளவிற்கு கூடுதலாக ஆடுகள் விற்பனை நடைபெற்றுள்ள நடைபெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் செஞ்சி வார ஆட்டு சந்தை நடைபெறும் இடம் முழுவதும் சேறு சகதியுமாக காணப்படுவதால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் வரும் இருந்து வந்திருந்த வியாபாரிகள் மற்றும் ஆடு வளர்ப்பு விவசாயிகள் அவதி அடைந்து வருவது குறிப்பிடத்தக்கது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி வினோத்.
தீபாவளி சீசனுக்காக ஆடு வாங்க வந்திருக்கோம். வார வாரம் வருவோம். இந்த சுற்றுப்புறத்தில் காட்டுல இருந்து ஆடு வரதுனால கறி கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். அதனால வந்தோம். ஆனால் விலைவாசி அதிகமாக இருக்குது. அப்புறம் என்ன பண்ணுறது? விலைவாசி அதிகமாக இருந்தாலும் கறி நல்லா இருக்கும், ஆடு நல்லா இருக்கும் தான் வாங்குறோம். வாங்கிட்டோம். அப்புறம் என்ன பண்ணுறது? வெ விலையெல்லாம் அதிகமாக தான் இருக்குது. இப்போ போன வருஷத்தை விட போன வருஷத்தை விட இந்த வருஷம் அதிகமாக வியாபாரம் ஆகுது. உள்ள ஒரு பத்து ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் வண்டியே நிற்கிது, உள்ளே போக முடியல. அந்த அளவுக்கு ஆடு ஜ நிறையா இருக்குது. ஆனால் விலையில கம்மியாக சொல்ல, விலை அதிகமாக இருக்குது. ஒரு பத்து கோடி ஒரு பன்னெண்டு கோடி வியாபாரம் ஆயிருக்கு இந்த இந்த வருஷம். அந்த அளவுக்கு வியாபாரம், நல்ல வியாபாரம். இந்த உள்ள ஒரு சந்தையில கொஞ்சம் சேறு சகதியமாக இருக்குது. நாங்கள் வெளியிலேருந்து வியாபாரத்துக்கு வரோம். இங்கே உள்ள கொஞ்சம் இந்த இந்த சேத்தெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டாக்கா கொஞ்சம் நாங்கள் சிரமம் இல்லாமல் ஆடு வாங்குறதுக்கு வசதி போகிறதுக்கு போகிறதுக்கு வசதியாக இருக்கும்.